பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் வெறும் ஆறு சதவிகித கருப்பு பணத்தை மட்டுமே வெளிக்கொண்டு வர முடியும் என்கிறது ஆய்வு. கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை வெளியான வருமான வரித்துறை அறிக்கையில் நாடு முழுக்க சுமார் ஏழாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் கணக்கில் வராத பணம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பணமாக வெறும் நானூற்று எட்டு கோடி ரூபாய்தான், அதாவது ஆறு சதவிகிதம் மட்டுமே இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மற்றவை கட்டடம், பங்குச்சந்தை முதலீடு, தங்க நகை, கடன் பத்திரங்களாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால் ரொக்கமாக உள்ள ஆறு சதவீத கருப்பு பணமே வெளிவரும் என்றும், சொத்துக்கள் வடிவத்தில் உள்ள கருப்பு பணம் எந்த விதத்திலும் வெளிவரப்போவதில்லை என்றும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆயிரம் ரூபாய் நோட்டுகளாக ஒரு கோடி ரூபாய் பதுக்க ஒரு சதுர அடி இடம் தேவைப்படும். அதன் மொத்த எடை ஒன்று புள்ளி மூன்று கிலோவாக இருக்கும். ஒருவர் நூறு கோடி கருப்பு பணத்தை பதுக்கி வைக்க நூறு சதுர அடி இடம் தேவைப்படும். அதன் எடை இரண்டு புள்ளி ஒரு டன்னாக இருக்கும். எனவே வரி ஏய்ப்பில் ஈடுபட்டு கருப்பு பணம் பதுக்க நினைப்பவர்கள் பணமாக அதனை வைத்திருப்பதை விரும்புவதில்லை என்பதால் மத்திய அரசின் இந்த நடவடிக்கை வெற்றி பெறுமா என்பது சந்தேகமே என்கிறது ஆய்வறிக்கை.